Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் முடிவு சொல்லும் செய்தி என்ன என்கிற bignews பகுதியை தொடர்கிறது. நம்மோடு SekarIyer இணைந்திருக்கிறார். சார், நீங்கள் ஏற்கனவே நீங்கள் தொடர்ந்து பேசிட்டு இருந்தீங்க, இணைப்பு கிடைக்கல. நம்ம தொடர்ந்து ஒரு கேள்வியும் சேர்த்து வச்சிடறோம் சார். இப்போ இதன் மூலமாக ஒரு கூடுதலான செல்லாத வாக்குங்கிறது ஒரு மறைமுக ஆதரவா சிபிஆருக்கு, அதே போல் கூடுதல் வாக்கும் கிடைச்சிருக்கு. அப்போ காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணிக்குள்ள ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கா? இது வெளிப்படுத்துகிறதா இந்த முடிவு?
இல்ல, கட்டாயமாக இரண்டு இதுல விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு என்னன்னா, சிபிஆர் தரப்பிலிருந்தும் அவர் பல எம்பிகளிடம் பேசியிருக்கிறார். அது எதிர்கட்சிகள் எம்பிகளிடம் ஆதரவு திரட்டி இருக்கிறார் ஒன்று. என்டிஏ தரப்பிலிருந்தும் அந்த ஆதரவை திரட்டப்பட்டது இருக்கிறது. மூன்றாவது, இந்தியா அணியில் ஏற்பட்ட முடிவை வைத்துக் கொண்டு அகிலேஷ் யாதவோட சமாஜ்வாதி பார்ட்டி கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, ஆம் ஆத்மி பார்ட்டி, ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா இவர்களிடையே வந்து ஒரு ஒரு அதிருப்தி இருந்திருக்கிறது. ஆகையால் இப்ப சொல்ல போ சொல்வர்களை என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த ப பதினஞ்சு ஓட்டு அதிகமா வந்தது வந்து நிறைய ஆம் ஆத்மி பார்ட்டி சார்ந்தவர்கள், அதை தவிர்த்து சில மகாராஷ்டிராவோட சிவசேனா, அதாவது உத்தவ் தாக்கரே க அணிக்கு சேர்ந்தவர்களும் ஓட்டு செய்திருக்கிறார்கள் என்றுதான் ஒரு கருத்து இருக்கிறது. இவர்கள் மூலமாக தான் ஓட்டு அதிகமாக வந்திருக்குது. இத மெயின் காரணம் என்ன கேட்டீங்கன்னா, நீங்க இந்த தேர்தல்ல எண்ணிக்கை ஒரு இது கிடையவே கிடையாது. இந்தியா அலையன்ஸ் கிட்ட அந்த நம்பரே கிடையாது. எண்ணிக்கை இல்லாத போது ஒரு போட்டி
சார் சார் நீங்கள் ஆம் ஆத்மி உத்தவ் தாக்கரே பிரிவுலாம் சொல்றீங்களா, தமிழ்நாட்டிலிருந்து குறிப்பாக திமுகவிலிருந்து அப்படி யாரும் மாறி வாக்களிக்க வாய்ப்பு இல்லையா சார்?
கட்டாயமாக அதை இது இருக்கிறது. காரணம் என்றால் சிபிஆர் வந்து பல திமுக எம்பிகளிடம் பேசியிருக்கிறார். அதுல சொல்லப்படுவது என்ன என்றால், கொங்கு நாட்டைச் சேர்ந்த சில எம்பிக்கள் கூட ஓட்டு செய்திருக்கலாம் என்று பிஜேபி உள்ள வட்டாரங்களில் பேசப்படுகிறது. ஏன்னா சிபிஆருக்கு தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு செல்வாக்கு இருக்கிறது, ஒரு மரியாதை இருக்கிறது, அவருக்கு நல்ல உறவு உண்டு எல்லா கட்சிக்காரர்களுடன். இதை தேவையில்லாமல் இதை ஒரு போட்டியாக்கி, அப்புறம் நீங்க சுதர்ஷன் ரெட்டி அவர் ஒரு ஃபார்மர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ், அது சரி. ஆனா இது ஒரு சித்தாந்த போட்டி என்று சொல்லின பிறகு இதுல வந்து பாத்தீங்கன்னா மத்த கட்சிகள் இதுல கலந்துக்க அவ்வளவு இஷ்டம் இல்லை. எந்த கட்சி சரி இப்ப போடுறதுனா பர்சனலா போட்டுக்கலாம். அப்புறம் இது சீக்ரெட் பேலட், நீங்க இப்ப அழகா விளக்கம் கொடுத்தீர்கள். சீக்ரெட் பேலட் என்றால் யாருக்கும் தெரியாது யார் யாருக்கு ஓட்டு போடுகிறார்கள் என்று. இதுல என்னன்னா, அந்த தேர்தல் முடிந்த பொழுது ஜெயராம் ரமேஷ் தரப்பில் இருந்து அவர் ஒரு ட்வீட் போட்டார். அந்த ட்வீட்டில் முன்னூத்தி பதினஞ்சு வந்திருக்கு, எங்களுக்காக ஓட்டு வந்திருக்குன்னு அவர் கூறினார்.
அது கூறினத்தினால்தான் அழகா தெரிந்து போயிடுது. உங்களிடம் முன்னூத்தி பதினஞ்சு என்றீர்கள், ஆனால் வந்திருக்கிற ஓட்டு எண்ணிக்கையோ முன்னூறு. இதுல இந்திய அலையன்ஸ் எக்ஸ்போஸ் ஆயிடுது. காரணம் என்னன்னா, அதுல நடக்கிற அங்க அந்த போன விதம் பாருங்க. ராகுல் காந்தி ஒன்னும் பெரிய இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல. இவர் வந்து ஓட்டு திருட்டு ஓட்டு திருட்டு இன்னைக்கு கூட என்ன சொல்றாரு, இது ஓட்டு திருட்டுங்கிறாரு. இது ஓட்டு திருட்டு, அதனால பதவி பதவி விட்டு விடுங்கள், அதாவது பிரதமர் விட்டுட்டு போனோமா. இதுல என்ன இருக்குன்னா பாருங்க, எதிர்கட்சிகளுக்குள்ளேயும் சரி, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் சரி, இந்த ராகுல் காந்தியோட செயல்முறைகள், ராகுல் காந்தி போற போக்கு, இதற்கு ஒரு அதிருப்தி இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால சரி, ஏதோ ஒரு தேர்தல், ஒரு கேண்டிடேட் போட்டோம், ஏதோ ஓட்டு நடந்தது, இதுல எப்படி நம்ம ஆளு ஜெயிக்க போறது இல்லையே, அதனால அந்த பக்கம் போட்டா என்ன தப்பு அப்படின்னு நினைக்கிற பல எதிர்கட்சி எம்பிகளும் இதில் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் சிபிஆர்.
சார், இப்போ நம்ம ஏற்கனவே பேசியது போல் அது மறைமுக தேர்தல், ரகசிய தே வாக்குப்பதிவுங்கிறப்ப கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடைபெற்ற தேர்தலையும் எதிர்கட்சி வாக்குகள் கூடுதலாக இந்த பக்கம் என்டிஏ கூட்டணிக்கு கிடைச்சிருக்கு. ஐநூற்றி இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு வாக்குகளுக்கு மேலே பெற்றார். அப்ப அது மிக அதிகமான கடந்த இருபது முப்பது ஆண்டுகளில் நடந்த தேர்தலில் ஒப்பிட்டு பார்க்குறப்ப கடந்த இருபத்தி ரெண்டு நடைபெற்ற தேர்தல் தான் அதிகமான வாக்கை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் பெற்றதா நம்ம பார்த்தோம். இப்போ இந்த இடத்துல இன்னொன்று சொல்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வாங்கிய வா வாக்குகளை விட இப்போ India, அதாவது கா அன்னைக்கு India கூட்டணி இல்லை, அப்போ காங்கிரஸ் தலைமையிலான அந்த கூட்டணி இன்றைக்கு முந்நூறு வாக்கு வரைக்கும் வந்திருக்கு. நூற்றி எண்பத்தி நாலு தான் அன்னைக்கு வாங்கியிருந்தாங்க, இன்னைக்கு முந்நூறு வாக்குகளை பெற்றிருக்காங்க. அப்படிங்கிறப்ப எங்களுக்கு அறுபது சதவீத வளர்ச்சி தானே, என்டிஏவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு சதவீத சரிவு தானே அப்படின்னு சொல்கிற அந்த கணக்கு சரியா சார்?
இல்ல, அது என்ன வளர்ச்சி என்று சரிவுங்க. அந்த போனதரம் என்னாச்சு, இருபத்தி ரெண்டுல காங்கிரஸ் மார்கரெட் ஆல்வா நிப்பாட்டினாங்க. அது மம்தா பானர்ஜி அவங்களை எதிர்த்தாங்க. அதனாலே பாத்தீங்கன்னா அதுல பல திரிணாமுல் காங்கிரஸ் ஓட்டு அந்த பக்கம் போயிடுச்சு. இந்த தரம் பாருங்க, அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி சரி நம்ம கேண்டிடேட் போட வேண்டாம், நமக்கு எதிர்த்தே செயல்படுவாங்க நம்ம எதிர்கட்சிக்கு தலைவர்களும் எதிர் மற்ற கட்சி தலைவர்களும் சொல்லிட்டு தான் இந்த தரம் சரி வேற யாராவது ஒரு கேண்டிடேட் போடலான்னு. அதாவது இந்த தேர்தலில் ஒரு ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும் மகேஷ். ஒண்ணு, எதிர்கட்சிகளிடம் இந்திய அலையன்ஸிடம் ஒரு கேண்டிடேட்டே கிடையாது. ஏதோ ஒரு கேண்டிடேட் போடணும்னு சொல்லி ஒரு கேண்டிடேட்டை தேடி தேடி ஒரு நம்ம தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி சொன்னார், இவரை போடுங்க. ஓ, இவரா, யாரு? அதுக்கு பிறகு கூகுள் செய்து இவரை பேர் எடுத்தார்கள் எல்லாரும். யார் இவர்? ஓ ஓ இவர் சுப்ரீம் கோர்ட்ல இருந்தாரா சுதர்சன் ரெட்டி, சரி சரி இவரே போட்டு விட்டுருவோம். அதாவது ஒரு தேர்தல்ல பாருங்க, நீங்க சித்தாந்த அளவுல போட்டி இருந்தால் அதுக்கு சித்தாந்தம் என்ன சித்தாந்தம்? சிபிஆர் ஆர்எஸ்எஸ்ல இருந்தாரு. அரே, பிஜேபியில இருக்க எல்லா தலைவர்களும் தான் எய்தர் ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்திருப்பார்கள், இல்ல ஏபிவிபியில இருந்து வந்திருப்பார்கள். இதுல என்ன சித்தாந்தம் இருக்கிறது அவர்களை எதிர்ப்பதில்? அப்புறம் அவர் பாருங்க, அவர் பர்சனாலிட்டி வேற பர்சனாலிட்டி. அவர் வந்து இப்ப அவர் எல்லாரும் வாஜ்பாயோட கோயம்புத்தூர் என்பார், அதாவது கோயம்புத்தூருடன் வாஜ்பாய் என்பார்கள்.
அவர் சாஃப்ட் ஸ்பீக்கிங், எல்லாரோடையும் நல்ல அவருக்கு ரிலேஷன்ஷிப், எல்லாரோடையும் சிரிச்ச முகோட எல்லாரோடும் பழகி இருக்காரு. ஆளுநர் ஆற பிறகும் பாரு பாத்தீங்கன்னா அவருக்கு நல்ல மதிப்பு, நல்ல செல்வாக்கு. அது ஜார்க்கண்டா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும். மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா மற்ற தலைவர்கள் எல்லாரும் சொன்னார்கள், எதுக்கு இவர் நன்னாதானே இருந்தாரு, நம்ம எதுக்கு இவரை எதிர்க்கணும்னு.
சார் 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 நம்ம இப்போ நேர குறைவு, குறுக்கீட்டுக்கு மன்னிக்கணும், நேரம் குறைவாக இருக்கிறதுனால நிறைவு கேள்வியை முன் வச்சா நீங்கள் நிறைவு கருத்தையும் சேர்த்து சொல்லிடுங்க. இப்போ இதில் இன்னொரு கேள்வி வருது சார். நீங்கள் அவர் தனிப்பட்ட முறையில் எல்லோரிடம் நல்ல அணுகுமுறையை கொண்டவர் சிபிஆர் அப்படிங்கிறீங்க. அப்போ மாநிலங்களுடைய தலைவரும் அவர்தான். அப்போ மாநிலங்களவை இன்னும் ஒரு அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஆரோக்கியமான விவாதத்தோடு எல்லோருக்குமான வாய்ப்போடு அவர் கொண்டு போவாரா, சர்ச்சைகளை தவிர்ப்பாரா என்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது, இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு காங்கிரஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இது அரசியல் ரீதியாக தார்மீக ரீதியாக இது பாஜகவுக்கு தோல்வி அப்படின்னு காங்கிரஸோடைய பொதுச்செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் உள்ளிட்டோர்லாம் சொல்றாங்க. அப்ப அவங்க சொல்றது சரியா சார்? நிறைவு கருத்து, இந்த ரெண்டு கேள்விகளும் நிறைவு கருத்து அப்படியே சுருக்கமா சார்.
இல்ல, முதல் கேள்விக்கு என்னன்னா, சிபிஆருக்கு முன்னாடி ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குது. ஏன்னா மேலவை நடத்துவது என்ன என்றால், எதிர்கட்சிகள் தொடர்ந்து அந்த இடத்துல கலாட்டாவும் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எப்படியாவது சமாளித்து அவர்களை பங்கெடுங்கள், பங்கெடுக்காமல் புறக்கணி புறக்கணை செய்யாதீர்கள், கலாட்டா செய்யாதீர்கள் என்று அவர்களை சொல்ல வேண்டும். அவர்களை எப்படியாவது அவங்களை எப்படியா பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதாவது பார்லிமெண்ட் என்றால் அதுல அதுல வாக்குவாதம் இருக்கும், டிபேட் இருக்கும். ஆனா ஒரு டிபேட் இருக்கணும், ஹவுஸ் நடக்கணும். அது அவர் முயற்சி கட்டாயமா மேற்கொள்வார். ஏன்னா அவரோட ஸ்டைல் அந்த மாதிரி. இரண்டாவது, இதுல என்ன சித்தாந்தம், என்ன தார்மீக இது வெற்றி வெற்றி என்று காங்கிரசுக்கே தெரியாது. இது ஏதோ அதாவது இப்ப இவரை எதிர்த்து என்ன ஒரே ஒரு தானே சொன்னாங்க. என்ன சொன்னாங்க இந்த இவருக்கு எதிர்த்து? இவர் ஆர் எஸ் எஸ். இந்த போட்டியில் ஆர் எஸ் எஸ் இல்லை, இந்த போட்டியில் இருந்தது என்டிஏ. அப்ப ஆர் எஸ் எஸ் என்றால் ஜெகன்மோகன் ரெட்டியும் சரி, மற்ற கட்சிகள்லாம் ஏன் சப்போர்ட் கொடுத்தார்கள்? அவர்கள் எல்லாம் ஆர் எஸ் எஸ்க்காக சப்போர்ட் கொடுத்தார்கள் சிபிஆருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இது பாருங்க, தோல்வியே அடைஞ்சாச்சு. தோல்வி அடைந்த பிறகு நான் தோல்வி எனக்கு என்ன ஆனாலும் சரி, இது ராகுல் காந்திக்கு காதுக்கு பிடிச்ச மாதிரி ஜெயராம் ரமேஷ் போடுறாரு. ஆனா எல்லாருக்கும் தெரியும் என்ன நடந்திருக்குன்னு. அதாவது ஒரு போட்டிங்கிறது பாருங்க, உங்களுக்கு இருக்கிற ஓட்டாவது உங்களுக்கு வந்திருக்க வேண்டாமா? உங்களுக்கு இருக்கிற ஓட்டு வரல, அப்புறம் நீங்க என்ன இது இது பிஜேபிக்கு சரிவு, பிஜேபிக்கு தோல்வினா இதுல ஒன்றும் அர்த்தமே கிடையாதுங்க. இவங்க போடுற இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் யாருக்காக கொடுக்குறாங்க? அதுல ராகுல் காந்தி என்ன சொல்றாரு, இதுவும் ஓட்டு திருட்டு தான், எங்க ஓட்டு திருட்டு போச்சு. உங்க ஓட்டு திருட்டு போல எம்பிக்கள் அந்த பக்கம் போயிட்டாங்க,
காங்கிரஸ் தலைமையிலான கூட்ட காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியில இருந்தாலும் மனசாட்சியோடு சில எம்பிக்கள் வாக்களித்திருக்காக, குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் அதில் இருக்க வாய்ப்பு இருக்கு, திமுகவை சேர்ந்தவர்களும்.
எம்பிக்கள் அந்த பக்கம் போயிட்டாங்க.
நிறைவா
கட்டாயமா மகேஷ், அதுல சந்தேகமே கிடையாது. அதுல எல்லாரும் போட்டிருப்பான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா குறிப்பிட்ட சிலர் யார்களுக்கு சிபிஆர் உடன் ஒரு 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 பந்தம் இருக்கிறதோ, ஒரு என்ன சொல்வது, ஒரு கான்டாக்ட் இருக்கு, அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், சரி நம்ம தமிழ்நாட்டிலே தோத்த வந்து இவரை எதுக்கு எதிர்க்கணும், சரி சுதாகர் ரெட்டி எதிர்த்து ஒண்ணும் கிடையாது, ஆனா அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு, அவர் பாட்டால ஹைதராபாத்ல பாவம் ரிட்டையர்ட் ஆகி இருந்தாரு, அவரை சும்மா பிடிச்சி கேண்டிடேட்டா போட்டு அதனால் ஆ சுதர்ஷன் ரெட்டி, சாரி சுதர்ஷன் ரெட்டி.
சுதர்சன் ரெட்டி சார்.
இதுல இவர் வந்து சரி, இவர் அவர் மேல ஒண்ணு இவங்களுக்கு இது கிடையாது, வெறுப்பு ஒண்ணு அந்த மாதிரி இல்லை. ஆனா அதே நேரத்துல ஒரு ஈர்ப்பு சக்தி இல்லை சுதர்ஷன் ரெட்டி கிட்ட. ஒண்ணு சரி, அவருக்கு பாருங்க, அவரை தோக்க போறாரு, இவர் ஜெயிச்சதால இவருக்கு நம்ம ஓட்டு போட்டா நமக்கும் மனசுக்கு நல்லா இருக்கும், நம்ம சிபிஆரும் நல்லா நல்லா ஃபீல் பண்ணுவார்ல, அவர் அப்பீல் பண்ணாரு நம்ம ஓட்டு போட்டோன்னு இருக்கும்ல, அப்படி போயிடுச்சு அது.
நன்றி நன்றி சார், நேரலையில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. மீண்டும் மற்றொரு சிறப்பு விருந்தினோடு bignews பகுதியில் சந்திப்போம்.
நன்றி.
தொடர்ந்து இணைந்திருப்போம்.